கிருஷ்ணகிரியில் மின் கட்டண உயர்வை கண்டித்து அதிமுக சார்பில் துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி தலைமையில் ஆர்ப்பாட்டம், இரண்டாயிரம் பேர் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட அதிமுக சார்பில் தமிழக அரசை கண்டித்து புதிய பேருந்து நிலையம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளர் அசோக் குமார் முன்னிலை வகித்தார். அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி தலைமை வகித்து ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிழகத்தில் அண்மையில் உயர்த்திய மின்கட்டண உயர்வால் ஏழை எளிய நெசவாளர்கள், சிறு குறு தொழிலாளர்கள் பெரும் அளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும். தமிழகத்தில் உள்ள நியாய விலை கடைகளில் பருப்பு, பாமாயில் நிறுத்தப்பட்டதை கண்டித்தும், சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, தொடர் கொலை, கொள்ளை சம்பவங்களை கண்டித்தும், இவற்றை தடுக்க தவறிய திமுக அரசு பதவி விலக வலியுறுத்தியும் ஆர்ப்பாட்டத்தில் கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கிழக்கு மாவட்டத்தில் இருந்து சுமார் இரண்டாயிரம் பேர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
கண்டிக்கிறோம்.
நியாய விலை கடைகளில் நியாய விலை கடைகளில் துவரம் பருப்பு பாமாயிலை நிறுத்த
நியாய விலை கடைகளில் நியாய விலை கடைகளில் துவரம் பருப்பு பாமாயில் நிறுத்த
துவரம் பருப்பு
துவரம் பருப்பு
துவரம் பருப்பு பாமாயில்
துவரம் பருப்பு பாமாயில் முயற்சி முயற்சிக்கும்
நிறுத்த முயற்சிக்கும் விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம்.
விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம்.
வக்கில்லை வக்கில் விலையில்லா மும்முனை மின்சாரம் தர வக்கில்லை.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.